அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A ACADEMY தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இன்னமுமே எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகிட்டீங்க. ஸோ இன்னமுமே எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Material என்ன பண்ணுறது, எப்படி வாங்குறது, எப்படி கிடைக்கிறது அப்படின்றத டீட்டெயில்ஸ் தான் இன்னமுமே எல்லாருக்குமே டவுட்ஸாக இருக்குது Material. ஸோ இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். Mechanical இன்ஜினியரிங்க்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இசிக்கு போட்டிருக்கோம், ஸ்டடி Material போட்டிருக்கோம். அதே மாதிரி இதில் நிறைய அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு மெக்கானிக்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த அப்டேட் ஆன டாபிக்ஸ்லாம் என்ன, எது எது அப்டேட் ஆகாமல் இருக்குது, எப்படி வாங்குறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் நம்ம வந்து உங்களுக்கு இதில் காட்ட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்ன வரைக்கும் படிக்கலனாலும் இப்பயாச்சும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. தயவுசெய்து என்ன பண்ணுங்க, இப்பயாச்சும் ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஸோ நம்ம Material எப்படி இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட டிரைவ் லிங்க். எல்லாருக்குமே டிரைவ் லிங்க்ல தான் சென்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம Mechanical Material டிகிரி எம்சிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் பேஜஸ் எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் எத்தனை யூனிட்ஸ் கவர் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. மூணு ஆறு மொத்தம் எட்டு யூனிட்ஸ் கவர் ஆயிருக்கும். இதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ப்ளஸ் எம்சிக்கு கொஸ்டின் இருக்கும். ஐயாயிரம் ப்ளஸ் எம்சிக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அந்த சாம்பிள் Material தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்க பாருங்க எப்படி இருக்கு, கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதுல எட்டு யூனிட்ஸ் தான் இருக்குது. அந்த ரெண்டு யூனிட்ஸ் அப்டேட் பண்ணலை. ஸோ எட்டு யூனிட்ஸ் தான் இருக்குது. சாம்பிளோட டிரைவ் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன், அதை போய் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஓகே அப்படின்ற பட்சத்தில் வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து Mechanical எம்சிக்யூ Material. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ், எண்ணூறுரூவா இதோட ப்ரைஸ். பிடிஎஃப் மெட்டீரியலாக தான் நம்ம சென்ட் பண்ணுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா diploma study material. So diploma study material பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ சிலபஸ் பேட்டர்னில் ஒன்பது யூனிட்ஸ் கவர் ஆயிருக்கும். அந்த ஒன்பது யூனிட்ஸ் இதுதான். ஸோ அதில் வந்து சில டாபிக்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்கும். பட் மேக்ஸிமம் முக்கியமான இம்பார்ட்டண்டான யூனிட்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக நம்ம என்ன பண்ணியிருப்போம், கொடுத்துருப்போம். Tamil மீடியம் Material தான். ஒரு சில யூனிட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும். ஒரு சில டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கும் சாம்பிள் Material வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்க. சரியா, கண்டிப்பாக போய் பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட். ஸோ இதை எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லாட்டி நம்மளோட வெப்சைட் நம்மளோட வெப்சைட் இங்கே இருக்குது. ஸோ இந்த லிங்க்லேயும் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு மெட்டீரியலையும் வாங்கிக்கலாம். டிப்ளமோ மெட்டீரியலையும் இன்ஜினியரிங் மெட்டீரியலையும் நீங்கள் எப்படி பை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மேலே ஐ பட்டன்லேயும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து ரெண்டையுமே எனக்கு வேணும் அப்படின்றப்ப உங்களுக்கு எண்ணூறு ப்ளஸ் எண்ணூற்றி ஐம்பது அப்படின்னு வரப்போ உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வரும். பட் நீங்கள் காம்போ ஆஃபருக்கு அவைலபிளாக இருப்பீங்க. உங்களுக்கு என்னது இந்த Mechanical டிப்ளமோவும் Mechanical இன்ஜினியரிங் சேர்த்து வாங்குறப்போ உங்களுக்கு என்ன பண்ணலாம், காம்போ ஆஃபர். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் கண்டிப்பாக லெஸ் ஆகும். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் ரெண்டு மெட்டீரியலையுமே வாங்கிக்கலாம். சரியா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஸோ இதை பற்றின வேற எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ மெட்டீரியல் இது வரைக்கும் வாங்கலைனாலும் இனிமேலாச்சும் வாங்கி படிங்க. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் எல்லாத்துக்குமே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். யோசிக்காமல் மெட்டீரியல் வாங்கணும்னா வாங்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. So all the best all, thank you so much.